துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என்ன இங்கதானே வரேன்னு சொன்னா? நம்ம வந்து அரை மணி நேரம் ஆகுது, இன்னும் ஆளை காணுமே. இங்க இருக்கிறது இது ஒரு குளம் தான், வேற எதுவும் இல்லையே. ஏன் இன்னும் இவ்வளவு நேரம் ஆகுது வரல அவங்க? அவசரப்படக்கூடாது, வெயிட் பண்ணுவோம். பொம்பளை பிள்ளைங்க கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும்ல வரதுக்கு. நம்ம டைமுக்கு வரணும்னு எதிர்பார்க்கறது கரெக்ட் இல்லைல்ல. சரி, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆனாலும் இந்த வெயில்ல நிக்கிறது நமக்கு தாங்கல. சரி, அப்படிதான் போய் ஏதாவது நிழல்ல வேணா நிப்போம். அப்பா, இப்பதான் கொஞ்சம் நிழலா இருக்கு. எவ்வளவு நேரம் வெயில்ல நிக்கிறது? சரி, அவங்கள பார்க்கணும்னா நம்ம நின்னுதானே ஆகணும். ஏன் இன்னும் ஆளை காணோம்? எதுனா வீட்டுல பிரச்சனையா? அதனாலதான் வர முடியலையா? இல்ல நம்ம இன்னைக்கு பாக்குறோம்னு சொன்னது மறந்துட்டாங்களா, அதனால வரலையா? ஒருவேளை அவங்க ஊருக்கே போய் பார்த்துடலாமா? அவங்க ஏரியாவுக்கே போயிடலாமா? டேய் ஆகாஷ், நீ ரொம்ப அவசரப்படுற. இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி வரலைன்னா அப்ப வேணா அவங்க ஏரியாவுக்கு போய் பார்க்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அவசரப்படாம இருக்கணும். இருப்போம்.
ஐயோ, இவர் எப்பயோ வந்துட்டு இருக்காரு போல இருக்கே. ஆமா, நேற்று வேற நம்ம டைம் வேற சொல்லி அனுப்பிச்சோம்ல, 10, 10:30ன்னு. நம்ம 11 மணிக்கு மேலே வந்திருக்கோம். பாவம், ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு போல இருக்கு. சரி, போய் அவர்கிட்ட பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாராவது இருக்காங்களான்னு பார்ப்போம். இல்லை நேற்று மாதிரி நம்மளாலலாம். ம்ஹும். ஆமா, இவர் பேர் ஏதோ சொன்னாரே. ஐயோ, நம்ம மறந்துட்டோமே. என்னடி, உனக்கு உதவி பண்ணியிருக்காரு, அவர் பேரை போய் மறந்துட்டு இருக்க. சரி, நம்ம சாருன்னே சொல்லி கூப்பிடுவோம். Sir, sir.
அப்பாடா, வந்துட்டான். நமக்கு என்ன, இவளை பார்த்த பிறகு இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இவ்வளவு நேரம் இவ வராததை நினைச்சு ரொம்ப படபடப்பா இருந்தது. என்னன்னு தெரியலையே. சரி, இவ வந்திருக்கா, முதல்ல பேசுவோம்.
Sir, sir.
சொல்லுங்க. ஆமா, என்ன சார் சார்னு கூப்பிட்டு இருக்கீங்க? என் பேர் சொல்லி கூப்பிடுங்க, நான் தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன்.
அது இல்லைங்க சார், நேற்று உங்க பேர் சொன்னீங்கல்ல, நான் அந்த பேரை மறந்துட்டேங்க.
நம்ம தான் இவ்வளவு நினைச்சிட்டு இருக்கோம் போல இருக்கு. இவளுக்கு நம்ம நினைப்பே இல்ல போல இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் பேரையே ஞாபகம் வச்சில்லையே. சரி, பரவாயில்ல, விடுவோம்.
சார், சார், என்னங்க சார் அப்பப்போ ஸ்டக் ஆகி நின்னுடுறீங்க?
ஸ்டக்காலாம் ஆகல, யோசிக்கிறேன். நேத்து அவ்வளவு தூரம் அறிமுகமாகி பேசியிருக்கிறோம், பேரை மறந்துட்டேன்னு சொல்றீங்களே.
இல்லைங்க சார், உங்க பேர் சொன்னீங்கல்ல, வீடு வரைக்கும் போகும்போது ஞாபகம் இருந்தது. வீட்டுக்கு போன உடனே கொஞ்சம் பிரச்சனையா இருந்ததுனால மறந்துட்டேங்க சார். மறுபடியும் சொல்லுங்களேன்.
சரி சரி, ஃபீல் பண்ணாதீங்க. என் பேரு ஆகாஷ்.
ஆமா ஆமா, இப்ப ஞாபகம் வந்துருச்சு. ஆகாஷ். ஆமா ஆமா. சொல்லுங்க ஆகாஷ், சொல்லுங்க. எதுக்கு என்ன இன்னைக்கு பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க? என்ன என்ன விஷயம்?
நான் என்ன விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். நீங்க ஏன் வந்ததுல இருந்து ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? என்னாச்சுங்க?
நல்லாவா? நானா? இல்ல இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். நேத்து எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இருக்கேங்க.
ஜனனி, நீங்க என்கிட்ட பொய் சொல்றீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
அது எப்படிங்க, நம்ம ஒரு நாள் தான் பார்த்து பேசி பழகியிருக்கோம். எப்படி அதை வச்சு இப்ப நான் பேசும்போது பொய் தான் சொல்றேன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்க?
வெறுமனே பார்த்து பேசி பழகிருந்தா எனக்கும் எதுவும் தெரிஞ்சிருக்காது. என்னன்னு தெரியல, நீ என் மனசுக்குள்ள ஏதோ பண்ணிட்டு இருக்கியா, அதனாலதான் உன்னை நான் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கேன். நீ எப்ப எப்படி இருப்பேன்னு ஒரு நாள்ல நான் உன்னை கெஸ் பண்ணி வச்சிருக்கேன், பாத்துக்க. அது ஒண்ணும் இல்ல ஜனனி, நேத்து நீங்க நல்லா கலகலன்னு சிரிச்சு பேசிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு வந்ததுல இருந்து ஒரு மாதிரி உருன்னு இருக்கீங்களே, அதான் ஏதோ வீட்ல பிரச்சனைன்னு மட்டும் நல்லா தெரியுது. உங்களுக்கு ஒண்ணும் ஆட்சேபனை இல்லைன்னா என்ன பிரச்சனைன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அது ஒன்றும் இல்லைங்க. நேற்றுக்கு நீங்கள் எனக்கு புது குடம் வாங்கி கொடுத்தீங்கல்ல, நான் அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு போனேன்னா வீட்டுக்கு போய் வச்சுட்டேன். எல்லாம் வச்சுட்டு அம்மா சோறு போட சொல்லி நான் சாப்பிட்டுட்டே இருந்தேன்னா அப்போ போல பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு பேர் வந்தாங்க.
சரிங்க.
வந்தவருங்க என்னை பற்றி இல்லாதது போலாததெல்லாம் சொல்லி வத்தி வச்சுட்டு போயிட்டாங்கங்க. அதை உண்மைனா உண்மையா பொய்யான்னு கூட தெரியாம எங்க அம்மா என்னை போட்டு அடி அடின்னு அடிச்சிட்டா.
என்ன, உங்க அம்மா உங்களை அடிச்சிட்டாங்களா? என்னங்க அப்படி என்ன சொன்னாங்க ரெண்டு பேரும்?
நான் குடத்தை சொட்டையாக்கிட்டேன்ல, அதை வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க. அதனால தான் எங்கள் அம்மா என்ன அடிச்சிட்டா.
சரிங்க, அத புது குடம் வாங்கிட்டு போனீங்கல்ல, அப்புறம் என்னமா உங்க அம்மாவுக்கு?
அவங்க குடம் சொட்டையானதுக்கு என்ன அடிக்கல, புது குடம் எடுத்துட்டு போனதுக்கு தான் என்னை அடி அடின்னு அடிச்சிட்டாங்க.
புது குடம் எடுத்துட்டு போனதுக்கு அடிச்சாங்களா? என்னங்க இது, எனக்கு ஒண்ணும் புரியல.
ஆமாம், நான் என்னோட குடத்தை கீழே போட்டு சொட்டையாக்கிட்டேனா, அதனால அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு வேற ஒருத்தவங்களோட குடத்தை நான் திருடிட்டு வந்துட்டேனா அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டாங்கங்க. எங்கள் அம்மாவும் அது உண்மையா பொய்யான்னு தெரியாம இன்னொரு வாட்டி நீ திருடுவியா திருடுவியா திருடுவியான்னு சொல்லி என்னை அடி பின்னிட்டாங்கங்க.
என்னங்க உங்க அம்மா உங்களை நம்ப மாட்டாங்களா? என்ன இதெல்லாம், ஒரு பொண்ணு நம்பாம அடுத்தவங்க சொல்றத நம்புறாங்க.
நீங்க வேணா வாங்க, நான் வேணா உங்க கூட வரேன். வந்து நான் சொல்லட்டுமா, அந்த குடம் நீங்க திருடல வாங்கிட்டு வந்ததுதானே?
ஐயோ வேணாம் வேணாம், இன்னைக்கும் அடி வாங்குறதுக்கு என் உடம்புல தெம்பு இல்லைங்க. வேணாம் வேணாம், நீங்க வேற வந்தீங்கன்னா புதுசா என்னடி உனக்கு ஆம்பளை பையங்க சகவாசம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வேற தனியா அடிப்பாங்கங்க. வேண்டாம் வேண்டாம், நீங்க வர வேணாம். நான் உங்களுக்கு இந்த வார கடைசியில மொத தவணையா காசை கொடுத்துட்றேன், சரியா? நீங்க 2 வாரம் கழிச்சு வந்து அடுத்த தவணை காசை வாங்கிக்கோங்க.
ஏங்க காசாங்க இப்ப முக்கியம், அதெல்லாம் வேண்டாம். ச்சே, நான் வாங்கி கொடுத்த குடத்தால உங்களுக்கு திட்டும் அடியும் கிடைச்சிருக்கே, அதை நினைக்கும் போது எனக்கு கஷ்டமா இருக்குங்க. சாரிங்க ஜனனி, எல்லாம் என்னால தானே.
ஐயோ உங்களால எப்படிங்க? நான் தானே அவ்வளோ அழுது அடம் பிடிச்சேன், அதனால தானே நீங்க எனக்கு அந்த குடத்தை வாங்கி கொடுத்தீங்க. விடுங்க பரவாயில்ல. நான் குடம் புது குடம் எடுத்துட்டு போனால் எங்கள் அம்மா என்னை அடிக்க மாட்டான்னு நினைச்சேன். இப்படி புதுசாக ஒரு கதையை கிளப்பி அடிப்பாங்கன்னு எனக்கு தெரியாது. சரி விடுங்க, நேற்றுக்கு நாளைக்கு நான் உத வாங்கணும்னு இருந்திருக்கு, அதான் நான் வாங்கிட்டேன். சரி அதெல்லாம் போகட்டும் விடுங்க. ஆமா இன்னைக்கு என்னை பார்க்கணும்னு சொன்னீங்களே, எதுக்குங்க? என்ன?
இல்ல, உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சா, அதான் நீங்க டெய்லியும் தண்ணி எடுக்க வருவீங்கன்னு சொன்னீங்கல்ல, அதான் இன்னைக்கு பார்க்க முடியுமான்னு கேட்டேன். அதனாலதான் உங்களை வர சொன்னேன்.
ஓ அப்படிங்களாங்க, சரி சரி சரி, நான் கிளம்பட்டுமா? நேரம் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளவு பார்த்துட்டாளுங்கன்னா அதையும் போய் வத்தி வச்சிருவாளுங்க. அதுக்கும் எங்கள் அம்மா என்ன ஏதுன்னு கேட்காம என்னை அடிச்சிருவா. நான் போறேன்.
சரி சரி, நீங்க கிளம்புங்க ஜனனி. நீங்க நாளைக்கும் தண்ணி எடுக்க வருவீங்களா?
ஆமா, நான் டெய்லியும் தண்ணி எடுக்க வருவேன். சரி அதெல்லாம் இருக்கட்டும், நான் தண்ணி எடுக்க வருவான்னு கேட்குறீங்கன்னா அப்போ நீங்கள் டெய்லி என்னை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே?
ஐயோ என்ன இவ புசக்குன்னு இப்படி கண்டுபிடிச்சிட்டா? ஒருவேளை நம்ம மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாலோ? எப்படிங்க, எப்படி கரெக்டா சொல்றீங்க?
ஆமா எனக்கு தெரியுமே, நீங்க என்ன டெய்லியும் பார்க்கணும்னு நினைப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுமே.
எப்படி எப்படி உங்களுக்கு தெரியும்? எதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சீங்க?
ஏங்க இது ஒரு சிம்பிள் விஷயம், இதை கண்டுபிடிக்கிறதா பெரிய விஷயம்?
நீங்க என்ன கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க.
நான் உங்களுக்கு குடத்துக்கான காசு தரணும்ல, எங்க நான் உங்களுக்கு காசு தராம போயிடுவேணும்னு உங்களுக்கு ஒரு பயம். அதனால டெய்லி பார்த்துக்கிட்டே இருந்தா அப்ப நான் உங்களுக்கு காசு தருவேன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும்ல, அதனால தானேங்க.
நல்ல கண்டுபிடிப்பு. ஏம்மா, உன் கண்டுபிடிப்புல தீய வைக்க. சரி, இது கூட நமக்கு சாதகமா தான் இருக்கும் போல.
என்னங்க நான் சொன்னது சரிதானே? அதுதானே?
ஐயோ, நீங்க கிரேட்டுங்க, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்க. உங்க அறிவு அறிவுங்க.
எங்க ஸ்கூல்ல கூட அப்படிதாங்க சொல்லுவாங்க. ஊர்ல இருக்கிற மொத்த அறிவும் நம்ம ஜனனி கிட்ட தான் இருக்குன்னு வாங்க. பாத்தீங்களா, இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க.
ஆமாங்க, உங்களுக்கு ரொம்ப அறிவு. எது எப்படியோ சிரிச்சிட்டீங்க, எனக்கு அது போதும்.
நீங்க பேசிட்டே இருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. அதான் என்னையே அறியாம நான் சிரிச்சிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். என்கிட்ட பேசிட்டு இருந்தா சந்தோஷம் சொன்ன பாரு, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு.
சரி சரி, எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.
கண்டிப்பா நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இனிமே டெய்லியும் பார்க்கலாம். நான் இதே டைமுக்கு இங்க வந்துடுறேன், நீங்களும் வந்துருங்க.
ம் சரிங்க. ஆமா, நீங்க என்ன பார்க்க இந்த டைமுக்கு வந்துட்டீங்கன்னா நீங்க காலேஜுக்கு போகணும் தானே? நீங்க காலேஜ் தானே படிக்கிறீங்க, அப்ப எந்த டைமுக்கு காலேஜுக்கு போவீங்க?
காலேஜுக்கு போவேன். அந்த ஒரு கிளாஸை மட்டும் கட் அடிச்சுட்டு இங்க வந்துருவேங்க உங்க பார்க்கறதுக்கு.
ஐயோ வேணாம் வேணாம், படிக்கிறதுக்கு எடுத்துட்டுலாம் வராதீங்க. நான் எப்படியா இருந்தாலும் உங்க காசை கொடுத்துருவேன், உங்களுக்கு அதில் நம்பிக்கை வரல. சரி, இருந்தாலும் நீங்கள் டெய்லி என்னை பார்க்கணும்னு சொல்கிறீங்க. நீங்கள் காலையில் டைம் வராதீங்க, நீங்கள் நல்லா படிங்க. சாயங்கால டைமும் நான் தண்ணி எடுக்க வருவேன், அந்த டைம் வேணால் வாங்க, நான் உங்களை டெய்லியும் பார்க்குறேன். சரிங்களா? 4 to 5 மணி போல் வருவேன், நீங்கள் அந்த டைமில் வாங்க. நீங்கள் படிப்பெல்லாம் கெடுத்துட்டு வந்து வந்து என்னை பார்க்காதீங்க, சரியா?
எவ்வளோ கேரிங் உனக்கு. என்னால உங்களை புரிஞ்சிக்கவே முடியல. நீங்க எவ்வளோ கேரிங்கா பேசுறீங்க.
ஆமாங்க, படிப்போட அருமை படிக்க போகாத எனக்கு தானே தெரியும். படிக்கிற உங்களை விட படிக்கிறதுக்காக ஏங்குற எனக்கு தானே தெரியும்.
ஜனனி, உங்களுக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கா என்ன? நீங்க சொல்லுங்க, நான் வேணா ட்ரை பண்றேன்.
வேணாம் வேணாங்க, எங்க அம்மா அதுக்கும் என்ன அடிப்பா. வேணாம் வேணாம், நான் படிக்கணும்னு ஆசையே எனக்கு விட்டு போச்சு. நீங்க படிங்க, அது போதும். சரி, நான் கிளம்புறேங்க. நம்ம நாளைக்கு பார்க்கலாம். நாளைக்கு சாயங்காலம் வாங்க, காலையில் இந்த டைமுக்கு வராதீங்க, சரியா? நல்லா படிங்க, நம்ம சாயங்காலம் போல பார்ப்போம். நான் போறேன்.
என் ஆசை உனக்குள்ளே இருக்காதா? விட்டு விட்டு இருதயம் துடிக்காதா?
என்னம்மா இந்த நேரத்துல இங்க வந்திருக்கேன்? என்னம்மா? இல்லடி, சும்மா தான் வந்தேன், என்ன பண்றீங்க ஏதுன்னு பார்த்துட்டு போலாமேன்னு. ஆமா அனன்யா, நீ மாத்திரை போட்டியா? ம் ஆமாம்மா, எல்லாம் போட்டுட்டேன். படுக்க வேண்டியதுதாம்மா வேலை. சரி சரி, நேரமா படுங்க, நீங்க ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருக்காதீங்க. ஆமா, உங்களுக்கு பரீட்சைலாம் முடிஞ்சிருச்சா? ம் ஆமாம்மா, எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சுது.
எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 1 மந்த்துக்கு லீவுமா. நாங்கள் 1 மந்த் ஜாலியாக இருக்க போகிறோம். தயவு செஞ்சு காலையில் வந்து காது கிட்ட கத்திட்டு இருக்காதம்மா, கொஞ்சம் நிம்மதியாக தூங்க விடு, சரியா? ஏண்டி சொல்ல மாட்டீங்க? நான் வந்து காது கிட்ட கத்திட்டு இருக்கேனா? ரெண்டு பேரும் இப்படி வளர்ந்து போயிருக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு நான் தான் இன்னும் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். எனக்கு எவ்வளோ வேலை செஞ்சு தந்த பாடு கிடையாது. ஐயோ மாமா, நீங்க ஏன் இங்க?
என்னடி பொண்டாட்டி, நீ தானடி வர சொன்ன, வந்தே ஆகணும்னு சொல்லி உடம்பு பிடிச்சியடி, அதான் வந்திருக்கேன். ஆமா, மாமியார் ஏன் இந்த டைம்ல இங்க இருக்காங்க?
ஐயோ போச்சு போச்சு, எப்படியும் இன்னைக்கு அனன்யா மாட்டினான்னு நினைக்கிறேன். அம்மா வேற இங்க இருக்காங்க. கார்த்திக் மாம்ஸ் போங்க, போய் எங்கேயாவது ஒளிஞ்சுக்கோங்க.
என்னங்கடி விளையாடுறீங்களா? ஃபோனை போட்டு வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு இவ உடம்பு பிடிச்சாலேன்னு வந்தா என்னடி என்னை வச்சு காமெடி பண்றீங்களா? இந்த ரூம்ல நான் எங்க ஒளியறது?
இங்க பாருங்கடி, காலையில 6 மணிக்கெல்லாம் வந்து குரல் கொடுப்பேன், எழுந்திரிச்சிடும் சொல்லிட்டேன். எனக்கு கூட மாட கொஞ்சம் வேலை செய்யணும், புரியுதா? ஏண்டி எருமை, நீ தான் கூப்பிட்டியாடி? ஆமாண்டி அக்கா, நீ காலையில என்ன வெறுப்பேத்தனால, அருண் மாமா வச்சு என்ன வெறுப்பேத்தனால, அதான் நான் மாமாக்கு கால் பண்ணி நீங்க உடனே வந்தே ஆகணும்னு நான் தாண்டி கூப்பிட்டேன். அப்படியா? அப்ப நீயே எதையாவது பண்ணி சமாளி. உன்னை என்ன பண்றதுன்னே தெரியல, ஏதாவது பண்ணி சமாளிடி. என்னங்கடி நான் கேட்டுட்டே இருக்கேன், ரெண்டு பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பார்த்து திரு திரு முழிச்சிட்டு இருக்கீங்க. காலையில வந்து குரல் கொடுத்தாலும் எழுந்திருக்கணும் சொல்லிட்டேன். என்னடி என்ன எதையோ பார்த்து பயந்த மாதிரி நின்னுட்டு இருக்கீங்கடி? என்ன என்ன ஆச்சு இவளுங்களுக்கு? கேட்க கேட்க குரல் கொடுக்காம இருக்காளுங்க. பின்னாடி எதனா இருக்கா என்ன? நம்ம என்னன்னு பாத்துருவோம். ஐயோ அம்மா, உனக்கு என்னம்மா, நீ வந்து குரல் கொடுக்கும்போது நாங்க ஏந்திரிக்கணும் அப்படிதானே? ஏந்திரிச்சிருவோமா, நீ கவலையப்படாத. ஒரே ஒரு குரலை கூட நாங்க எப்படி ஏந்திரிக்கிறோம் மட்டும் பாரு. என்னடி அனன்யா, அப்படிதானே? ஆமாடி அக்கா, ஆமா ஆமா. அம்மா நீ வந்து ஒரே ஒரு குரல் கொடுமா, நாங்க ரெண்டு பேரும் எப்படி எந்திரிக்கிறோம்னு மட்டும் பாருமா. ஐயோ மாம்ஸ், அந்த கதவு கிட்டையாவது ஒளிங்க, அம்மா எப்படியாவது வெளியில அனுப்பிடுறோம்.
சரி, நான் கதவு பின்னாடி நின்னுக்கிறேன். கொஞ்சம் சீக்கிரம் மாமியார் அனுப்புங்க.
சரி சரி, நீங்க போங்க. அப்பாடா, ஐயோ கொஞ்ச நேரத்துல மாட்ட இருந்தோமே. அப்பாடா. சரி, காலையில வந்து குரல் கொடுக்குறேன், லீவு தானேன்னு தூங்கிட்டு இருக்காதீங்க, இழுத்து போத்திக்கிட்டு, புரியுதா? உனக்கு தாண்டி சொல்றேன், வருவேன் சரியா? சரிம்மா, அதை சொல்லிட்டேலம்மா, எங்களுக்கு புரியுது. நீ இப்ப கிளம்பு, நீ போய் தூங்கு போ. மணி 10க்கு மேல ஆகுது, உனக்கு தூக்கம் வரலையா என்ன? போய் தூங்கு போ. என்ன ஆச்சு இவளுங்களுக்கு? நம்மள விரட்டுறதுலேயே குறியா இருக்காளுங்க. ஏதோ தப்பா படுதே, ஒன்றும் சரியா இல்லையே. என்னம்மா இன்னும் நின்றுட்டு எங்க வாயை பார்த்துட்டு இருக்கீங்க? போங்க போய் படுங்க. கால காலத்துல படுத்து தூங்குங்க போங்க. வயசான காலத்துல இவ்வளவு நேரம்லாம் நீங்க முழிச்சிட்டு இருக்க கூடாது, போங்க. ஏண்டி எருமை, நானே பேசிட்டு இருக்கேன், நீ எதனா பேசி சமாளி ஏண்டி. அது இல்லடி அக்கா, நீயே நல்லா அழகா ஒரு ஃப்ளோல பேசிட்டு இருக்க, சூப்பரா சமாளிக்கிற. நடுவுல நான் பேசினேன் கண்டிப்பா மாட்டி விட்டுருவேன், அதனாலதான் நீயே பேசுடி அக்கா.
ம், அது சரி, அது என்னமோ உண்மைதான். நீ மட்டும் வாயை திறந்த நீ எங்க எல்லாரையும் மாட்டி விட்டுருவ. கூண்டோட கைலாசம் தான். நீ வாயை மூடிட்டே இரு, அதான் நல்லது. எம்மா, உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியலையா? போ, போய் தூங்கு போ. அப்பா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு பாரு, போ. என்ன பொண்ணு சரியில்லையே, நம்மளை விரட்டி விடுறதுல இருக்காளுங்க. சரிடி போறேன், நீங்க படுத்து தூங்குங்க, நான் கிளம்புறேன். நல்லா கதவை அடைச்சிட்டு படுங்கடி, புரியுதா? அம்மா, இத்தனை நாள் அப்படித்தானம்மா படுத்துட்டு இருக்கோம், எங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு வேற நீ புதுசா சொல்ல வந்துட்ட. நீ போ, நீ போய் நல்லா கதவை அடைச்சிட்டு நீ போய் தூங்கு போ. அட என்னங்கடி, கதவை அடைச்சு தூங்க சொன்னது ஒரு தப்பா? இப்படி பாயிரா? சரிடி நான் போறேன், கோவப்படாத, நான் போறேன் படுக்கிறதுக்கு. என்னவா இருக்கும்? ஒருவேளை அருண் கிருண் வரேன்னு சொல்லியிருக்காப்லையோ, அதான் நம்மளை அவசரமா அனுப்புறாளுங்களோ? ம், சீ சீ, நம்ம பொண்ணுங்க அப்படி கிடையாது. ஆனா என்னமோ இருக்கே, என்னவா இருக்கும்? சரி, எதுவும் இருக்காது, நம்ம போவோம், போய் படுப்போம். என்னடி அக்கா, அம்மா நின்னுட்டா? ம், அம்மா ஏதோ யோசிக்கிறாங்க. நம்ம ஏதோ திருட்டுத்தனம் பண்றோம்னு மட்டும் அம்மாக்கு புரியுது, அதான் அம்மா நின்று யோசிக்கிறாங்க. ஓ சரி சரி, ம், இப்படிதான் நடக்குது போல இருக்கு. ம், திருட்டுத்தனம் நல்லாவே நடக்குது. ம், பாத்துக்கிறேன். அப்பாடா, அம்மா போயிட்டாங்கடி அக்கா.